நான் வந்து இன்னைக்கு நான் தமிழ்ல பேசுறத கேட்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆளை விட்டா போதும்டா சாமி, நீ இனிமே தமிழ்லயே பேச வேண்டாம், நீ எப்ப பார்த்தாலும் டஸ்ஸு புஸ்ஸுன்னு இங்கிலீஷ்லயே பேசு, நீ இங்கிலீஷ்ல பேசுறதே எங்களுக்கு ஓகே தான். எப்படி நீ வந்து இங்கிலீஷ்ல பேசுறதே ஓகே தான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசுற, தமிழ்ல பேசுறேன்னு சொல்லிட்டு வள வள கொல கொலன்ட்டு பேசிக்கிட்டே இருக்க, எப்போண்டா நிப்பாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே என்னை பார்த்து கேட்பீங்க. என்ன கேட்பீங்கன்னா, ரஜினிஸு நீ நம்ம தமிழ்ல மட்டும் தயவு செஞ்சு பேசாத, பேசுனா பேசிக்கிட்டே இருக்க. ஓகே, மேட்ருக்கு வருவோம். ஸோ தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலை, தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலை பற்றி இப்போ நான் பேசின எல்லா மேட்ருமே, தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலை பற்றி இப்போ நான் பேசின எல்லா விஷயமும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தெரியும். நான் இப்போ பேசின எல்லா மேட்ருமே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தெரியும், அவருக்கு வந்து புரியும், தெரியவும் செய்யும், புரியவும் செய்யும். இந்த உண்மை தெரிந்துதான், இந்த உண்மை தெரிந்துதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கவில்லை. இந்த உண்மை தெரிந்துதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கவில்லை. ஸோ நம்ம மதுரை மாநாட்டில் இளைய தளபதி விஜயின் பேச்சை கேட்க 10 லட்சம் பேர் கூடினர். ஒரு எடுத்துக்காட்டுக்கு மதுரையில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பித்து ஒரு மாநாடு நடத்தினால் ரஜினியை நேரில் பார்க்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நேரில் பார்க்க 1 கோடி பொதுமக்கள் வரை மாநாட்டில் கூடலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவர் வந்து மதுரையில் ஒரு மாநாடு போடுறாரு அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நேரில் பார்க்க 1 கோடி பொது மக்கள் வரை மாநாட்டில் கூடலாம். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம இளைய தளபதி விஜயை காட்டிலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு 10 மடங்கு, 10 மடங்கு தமிழ்நாட்டில் தீவிர ரசிகர்கள் அதிகம்.
ஸோ நம்ம விஜய்க்கு வந்து 10 லட்சம் பேர் கூப்பிடுறாங்கன்னா எப்படி? நம்ம விஜய் பேசுறாரு, அதை கேட்கறதுக்கு 10 லட்சம் ரசிகர்கள் கூடுறாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மதுரையில் ஒரு மாநாடு போட்டா அதை பார்க்கறதுக்கு 10 மடங்கு, அதாவது 1 கோடி மக்கள் வரை மதுரையில் கூடலாம். இதெல்லாம் குத்து மதிப்பா சொல்றேன். அது என்ன 1 கோடி 1 லட்சம், என்னடா நீ போய் பாத்தியாடா நீ அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவீங்க. எல்லாம் ஒரு குத்து மதிப்பா பேசிக்கிட்டு இருக்கேன். நம்புறவங்க நம்பலாம், நம்பாதவங்க அப்படியே விட்டுறலாம். சப்ப மேட்ரு. ஸோ நம்ம இளைய தளபதி விஜயை காட்டிலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு 10 மடங்கு தமிழ்நாட்டில் ரசிகர்கள் அதிகம். நான் பள்ளியில் படிக்கும் பொழுது என்னுடைய வகுப்பறையில் இளைய தளபதி விஜயின் ரசிகர்களை விட அல்டிமேட் ஸ்டார் அஜித்தின் ரசிகர்கள் அதிகம். ஆனால் அல்டிமேட் ஸ்டார் அஜித் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் ரசிகர் மன்றத்தை கலைத்தார், கலைத்து விட்டார். ஆனால் இளைய தளபதி விஜய் சுயநலத்துடன் ரசிகர் மன்றத்தை பல மடங்கு வளர்த்தார். ஸோ நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் வந்து எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் ரசிகர் மன்றத்தை கலைத்தார். அந்த காரணத்தால் இளைய தளபதி விஜய் அவர்களின் ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகம் போன்றும் அல்டிமேட் ஸ்டார் அஜித் ரசிகர்களின் எண்ணிக்கை குறைவு போன்றும் தோற்றமளிக்கின்றது. என்னடா இவன் சுத்த தமிழ்ல பேசுறான், ஒண்ணுமே புரியலன்னுபீங்க. ஸோ நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு. நம்ம விஜய் வந்து கலைக்கல, ரசிகர் மன்றத்தை வந்து மேலும் மேலும் வளர்த்து கொண்டே போனாரு. ஸோ ஒரு தோற்றத்துக்கு இப்போ நம்ம பார்க்கும்போது அஜித்துக்கு வந்து ரசிகர்கள் கம்மி, விஜய்க்கு வந்து ரசிகர்கள் அதிகம் அப்படின்னு ஒரு தோற்றம் காட்சியளிக்கின்றது. அது வந்து உண்மை அல்ல. ஸோ அணில் கூட்டத்தை பார்த்து நான் கேட்கிறேன், சுறா, வில்லு போன்ற இளைய தளபதியின் படங்கள் ஃபிளாப் ஆகும் போது, அந்த படம் தோல்வி அடையும் போது அந்த படத்தை உங்களால் வெற்றி பெற வைக்க முடியுமா? என்னோட கேள்வி. ஓகே, ஸோ ஒரு திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்றால் பொதுமக்கள் அந்த படத்தை ரசிக்க வேண்டும்.
தீவிர தீவிர ரசிகர்களும் அணில் கூட்டமும் படத்தை பார்த்து ரசித்தால் மட்டும் போதாது. ஸோ ஒரு படம் வந்து ஹிட் ஆகணும்னா இந்த தீவிரமான ரசிகர்கள், அணில் கூட்டம், நீங்க மட்டும் படத்தை பார்த்தா போதாது. ஒரு சாதாரண பொதுமக்கள், ஒரு சாதாரண ரசிகன் தேட்டருக்கு வந்து படம் பார்த்தாதான் அந்த படம் ஓடும். நாங்க ரசிகர்கள் இருக்கோம், நாங்கெல்லாம் அணில் கூட்டம் இருக்கோம், ஸோ நாங்க வந்து விஜயை வந்து முதல்வராக்குவோம். ஸோ இதெல்லாம் வெறும் கற்பனை, கற்பனை உலகம். விஜய்க்கு வந்து சுருக்கமாக சொல்றேன், நம்ம விஜய்க்கு வந்து சுறா அப்படின்ற ஒரு படம் ஃப்ளாப் ஆச்சு, வில்லு அப்படின்ற ஒரு படம் ஃப்ளாப் ஆச்சு. அந்த படத்தை கூட இந்த அணில் கூட்டத்தால வெற்றி பெற வைக்க முடியல. ஒரு சினிமா படத்தையே உங்க இளைய தளபதி விஜய்காண்டி உங்களால வெற்றி பெற வைக்க முடியலன்னா தேர்தல்ரா, இது வந்து தேர்தல். நீங்க ஓட்டு போட்டு விஜய் ஆட்சிக்கு வரலாம் முடியாது. நீங்க ஓட்டு போடுவீங்கன்னு தெரியும், ஆனா நீங்க ஓட்டு போட்டுலாம் விஜய் வந்து ஆட்சிக்கு வர முடியாது. பொது மக்கள் ஓட்டு போட்டா மட்டுமே, பொது மக்கள் வாக்களித்தால் மட்டுமே இளைய தளபதி விஜயால் வெற்றி பெற முடியும். ஸோ அதை போன்று 2026 தேர்தலில் விஜய் வெற்றி பெற வேண்டும் என்றால் இளைய தளபதி விஜய்க்கு பொது மக்கள் வாக்களிக்க வேண்டும். ஸோ என்னடா இவன் ஒன்று பேசுனா டஸ்ஸு புஸ்ஸுன்னு இங்கிலீஷில் பேசுகிறான், தமிழில் பேச விட்டாச்சுன்னா சுத்தமான தமிழில் பேசுகிறான். எப்படி சுத்தமான தமிழில் பேசுகிறான், அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இங்கிலீஷும் ஒன்று தான், சுத்தமான தமிழும் ஒன்று தான், ரெண்டுமே புரியாது. நம்ம ஏரியா தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம். ஸோ அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி பாஷை எனக்கு கொஞ்சம் வரும், ஆனால் பேச வராது சரியா. ஓகே. ஸோ மதுரைக்கு போயிட்டீங்கன்னா அங்கே உள்ள தமிழ் மக்கள் அவங்க வந்து வேற மாதிரியான ஒரு ஸ்லாங்கில் பேசுவாங்க. சென்னைக்கு போயாச்சுன்னா மக்கள் கலக்குவாங்க. எப்படி சென்னை மக்கள் கலக்கோ கலக்குன்னு கலக்குவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா அவங்க பேசுகிற தமிழ் யாருக்குமே புரியாது, ஆனால் அவங்களுக்கு மட்டும் புரியும். சென்னை மக்கள் பேசும் தமிழ் சென்னை மக்களுக்கு மட்டும்தான் புரியும். கைத கஸ்மாலம். ஸோ சென்னைக்கு நான் சீக்கிரமாக வாரேன், சென்னைக்கு நான் சீக்கிரமாக வாரேன். சென்னை மக்கள்கிட்ட கேட்டு கைத கஸ்மாலம் மொல்ல மாறி கேப் மாறி இந்த வார்த்தைக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிடுறேன்.
ஸோ நம்ம மேட்ருக்கு வருவோம். பெரும்பான்மையான பொதுமக்கள் யாருக்கு வாக்களிக்கின்றார்களோ அந்த அரசியல் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அணில் கூட்டத்தையும் தீவிர ரசிகர்களையும் கையில் வைத்துக்கொண்டு எந்த கட்சியும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வர முடியாது. இது வந்து விஜய்க்கு மட்டும் இல்ல, நம்ம சரத்குமார், சீமானு, நம்ம கமலஹாசன் எல்லாருக்குமே சொல்லிடுறேன். உங்களுடைய தீவிரமான ரசிகர்கள், அணில் கூட்டம், இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு நீங்க ஆட்சிக்கு வர முடியாது. பெரும்பான்மையான பொதுமக்கள் யாருக்கு வாக்களிக்கின்றார்களோ அந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். சோ நம்ம இளைய தளபதி விஜய் நடித்த போக்கிரி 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 பொங்கல், ஓகே, நம்ம இளைய தளபதி விஜய் நடித்த போக்கிரி திரைப்படம் எனக்கு மிகவும் பிடிக்கும். இதுல ஒரு உள்குத்து இருக்கு, உங்களுக்கு போக போக புரியும். இப்போ நான் ஒரு டைலாக் விடுறேன், அதுல வந்து ஒரு உள்குத்து இருக்கு, அது வந்து போக போக புரியும் உங்களுக்கு. திரும்பவும் சொல்றேன் அந்த டைலாக. இந்த பொங்கல் நமக்கு செம்மையான கலெக்ஷன்மா. நம்ம இளைய தளபதி விஜய்க்கு தெரியாது நம்ம ரஜினிசே ஒரு பெரிய போக்கிரின்ட்டு. அண்ணா, நீங்க படிச்ச ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டருங்கண்ணா, நீங்களும் போக்கிரி. நீங்க வந்து சினிமா படத்துல தான் போக்கிரி. எப்படி? நீங்க வந்து சினிமா படத்துல மட்டும்தான் போக்கிரி, நான் வந்து நிஜ வாழ்க்கையிலேயே போக்கிரி. என்னோட வரலாற்றை புரட்டி பாருங்க தெரியும். வாயை திறந்தா கெட்ட வார்த்தை, அங்க இங்கன்ட்டு சண்டை, கலாட்டா, ரவுடிசம் எல்லாம் பண்ணுவேன். நீங்க வந்து சினிமா படத்துல மட்டும்தான் போக்கிரி, நான் வந்து நிஜ வாழ்க்கையிலேயே போக்கிரி. ஸோ மேட்ருக்கு வர, நம்ம இளைய தளபதி விஜய் நடித்த போக்கிரி திரைப்படம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த திரைப்படத்தை நான் 20 முறைக்கு மேல் கண்டு கைத்தட்டி ரசித்துள்ளேன். ஒரு திரைப்படம் நன்றாக இருந்தால் கைத்தட்டி பாராட்டும் மக்கள் திரைப்படத்தில் வரும் நடிகருக்கு ஓட்டு போட மாட்டார்கள். திரைப்படத்தை பார்த்து கைத்தட்டுவது வேறு, திரைப்படத்தை பார்த்து கைத்தட்டுவது வேறு.
தேர்தலின் போது ஓட்டு போடுவது வேறு. இந்த இரண்டுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஸோ திரையரங்கில் கைத்தட்டும் மக்கள் தனக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தெரியும். அந்த காரணத்தால் தான் அவர் இன்னும் கட்சி ஆரம்பிக்கவில்லை. ஆனால் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு சினிமா நடிகர். அவர் பல ஆண்டுகள் பெரும்பான்மை மக்கள் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தார். நம்ம எம்ஜிஆர் புரட்சி தலைவர், அவர் ஒரு சினிமா நடிகர். ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம இளைய தளபதி விஜய் தன்னை தானே எம்ஜிஆர் என்று நினைத்து கொண்டு உள்ளார். எம்ஜிஆர் வெற்றி பெற்றது போன்று தானும் வெற்றி பெறலாம் என்று கற்பனை உலகத்தில் உள்ளார் விஜய். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெற்ற காலம் வேறு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெற்ற காலம் வேறு, காமராஜர் வெற்றி பெற்ற காலம் வேறு, காலம் வேறு. சோ எம்ஜிஆர் வெற்றி பெற்ற காலம் வேறு, காமராஜர் வெற்றி பெற்ற காலம் வேறு, இளைய தளபதி விஜய் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் வேறு. ஸோ சுத்தமான தமிழ்ல பேசினேன், நம்ம லோக்கல் தமிழ்ல சொல்றேன். நம்ம எம்ஜிஆர் அவரோட டைம் வேற, காலம் வேற. காமராஜர் அவர் வாழ்ந்த காலம் வேற. நம்ம இளைய தளபதி விஜய் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம், அந்த டைம் இருக்குல்ல, அது வேற. டைமுக்கு டைம் மக்கள் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. டைமுக்கு டைமு, காலத்துக்கு காலம் மக்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு காலத்துல, இதுக்கு நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். ரேட் கட்டர் போட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ ரேட் கட்டர் தேவையில்லை. ஒரு காலத்துல ரேடியோ தான் உலகம். அன்னைக்கு வாழ்ந்த மக்களுக்கு ஒரு காலத்தில் ரேடியோ மட்டும்தான் உலகம். டிவி அப்படின்னு ஒன்று வரும்ட்டு அந்த மக்கள் வந்து கற்பனை பண்ணியே பார்க்கல. ஆனா வண்ண தொலைக்காட்சின்னு ஒன்று வந்துச்சு. அதுல சினிமா படம், நாடகம் எல்லாத்தையும் பார்த்து மக்கள் ரசிச்சாங்க. அப்படி அந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு ஸ்மார்ட் போன் அப்படின்ட்டு ஒன்று வரும். அதுல யூடியூப் அப்படின்ட்டு ஒரு ஆப் இருக்கும். எல்லா சினிமா படத்தையும் எல்லா சினிமா படத்தின் பாட்டுகளையும் நம்ம ஸ்மார்ட் போன்லயே பார்க்கலாம், நம்ம கைபேசியிலேயே பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ட்டு யாரும் கற்பனை பண்ணியே பார்க்கல. ஸோ இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. மக்கள் வந்து ரேடியோவை உலகமாக கொண்டிருந்த காலம் வேறு, தொலைக்காட்சியை உலகமாக கொண்டிருந்த காலம் வேறு. இப்போ நம்ம காலத்துல வாழ்ற மக்களுக்கு வந்து ஸ்மார்ட் போன் அதான் உலகம். ஸோ காலத்துக்கு ஏத்தாப்ப மக்கள் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம விஜய் வந்து எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்துல உள்ள அரசியலை பத்தி பேசிட்டு இருக்காரு. எப்படி? எம்ஜிஆர், காமராஜர் இவங்க வாழ்ந்த காலத்தில் உள்ள அரசியலை பத்தி விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ காலம் மாறி போச்சு. ஸோ அது என்ன மேட்ருன்னு பார்ப்போம். இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சுது. என்னை பார்த்து கொண்டிருக்கும் சில மக்கள் நம்ம ரஜினிஸ் வந்து கையில பேப்பரை வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து வாசிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அந்த ரேடியோ, தொலைக்காட்சி, ஸ்மார்ட் போன் அந்த மேட்டர்லாம் பேப்பர்லயே இல்லை. நான் பேப்பரை பார்க்காமையே தான் வாசித்தேன். ஸோ எனக்கு வந்து பேப்பரை பார்த்தும் வாசிக்க தெரியும், பேப்பரை பார்க்காமலும் வாசிப்பேன். நான் பேப்பரை பார்த்து வாசிக்கிறத விட நான் பேப்பரை பார்க்காம வாசிக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி? கையில் உள்ள பேப்பரை நான் பார்த்து பார்த்து வாசிக்கிறத விட நான் பேப்பரை பார்க்காம வாசிக்கிறேன் பாருங்க. சாரி, பேப்பரை பார்க்காமன்னா அதுக்கு பேர் வந்து வாசிக்கிறது கிடையாது, அது வந்து இயல்பாகவே பேசுறது. அப்படி இயல்பாக நான் பேசும்போது பேப்பரை பார்த்து நான் வாசிக்கிறத விட கம்பேர் பண்ணுறதுக்கு அது சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம புரட்சி தலைவி, தங்க தாரகை, தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்களும் அப்படிதான் எங்க பரமங்குறிச்சிக்கு வந்தாங்க. என்னோட ஊர் காயாமொழி, காயாமொழி பக்கத்துல பரமன்குறிச்சி அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை நான் நேரில் பார்த்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு ஆச்சரியம் என்னதுன்னா, நம்ம புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர் வந்து அவங்க வந்து பேப்பரை பார்த்து பார்த்து வாசிச்சாங்க. காருக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு கையில பேப்பரை வச்சுக்கிட்டு அதை பார்த்து பார்த்து வாசிச்சாங்க. அதை பார்த்த எனக்கு என்ன இவ்வளோ பெரிய முதலமைச்சர் ஜெயலலிதா இவங்க வந்து பேப்பரை பார்த்து பார்த்து வாசிக்கிறாங்களேன்ட்டு எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படி கொஞ்சம் சப்ப மேட்டரா இருந்துச்சு. ஆனா அதுக்கு அப்புறம் நான் தெரிந்து கொண்டேன் என்னதுன்னா, ஜெயலலிதா வந்து பேப்பரை பார்க்காம அவங்க வந்து பேசுறது இன்னும் அருமையா இருக்கும். அதையும் நான் நேரில் பார்த்துருக்கேன். தங்க தாரகை புரட்சி தலைவி ஜெயலலிதா பேப்பரை பார்த்தும் வாசிப்பாங்க, பேப்பரை பார்க்காமலையும் வாசிப்பாங்க. அவங்க பேப்பரை பார்க்காம வாசிக்கிறது ரொம்ப அருமையா ரொம்ப கம்பீரமா இருக்கும். ஸோ நான் வந்து சொல்லுவாங்க, என்னடா நீ வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு நீ வந்து ஜால்ரா அடிக்கிறியா, என்ன புரட்சி தலைவினுங்க, தங்க தாரகைனுங்க அப்படின்னு கேட்பீங்க. நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த வீடியோவில் நான் இளைய தளபதி விஜய் அப்படின்னு தான் சொல்றேன், அல்டிமேட் ஸ்டார் அஜித் அப்படின்னு தான் சொல்றேன். அதே மாதிரி தான் புரட்சி தலைவி தங்க தாரகை ஜெயலலிதா அப்படின்னு நான் உங்களை பெருமையா சொல்றேன். கலைஞர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி. ஸோ எல்லாருக்குமே நான் வந்து மரியாதை கொடுத்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். புரட்சி தலைவரை பத்தி பேசும்போது கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பட்டம் இருக்கு, அதை கொடுத்து பேசினாதான் கெத்தா இருக்கும். கெத்து நம்ம சொத்து. ஸோ மேட்ருக்கு வருவோம். இந்த ஒரே ஒரு பேப்பர் தான், இந்த ஒரே ஒரு பேப்பர் தான். இந்த பேப்பரோட என்னோட பேச்சை நிப்பாட்டிடுறேன், கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. ஸோ இதற்கு முன் நடந்த தேர்தலில் கருணாநிதி, இதற்கு முன் நடந்த தேர்தலில் கருணாநிதி இருக்கும் பொழுது அவர் அனைவருக்கும் இலவச வண்ண தொலைக்காட்சி கொடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்தார். அதை பார்த்து சுதாரித்து கொண்ட ஜெயலலிதா தானும் மக்களுக்கு தேர்தலின் போது இலவசங்களை அள்ளி கொடுத்து கருணாநிதியை வீழ்த்தினார். வறுமையில் வாடும் மக்கள் தேர்தலின் போது நமக்கு இலவசமாக என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்த்து உள்ளனர். இதுதான் இந்த கால தமிழ்நாட்டு அரசியல். நான் அங்க வளர்ச்சி இங்க வளர்ச்சி வள வள கொல கொலன்னு பேசி எங்க மேட்ருக்கு வாரேன்னா, தமிழ்நாட்டு அரசியல் இதுதான். இதுதான் இந்த கால தமிழ்நாட்டு அரசியல்.
ஸோ சுருக்கமாக சொல்லிடுறேன். வறுமையில் வாடும் மக்கள் தேர்தலின் போது நமக்கு இலவசமாக என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்த்து உள்ளனர். இதுதான் இந்த கால தமிழ்நாட்டு அரசியல். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த காலத்தில், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த காலத்தில் வாழ்ந்தால் தேர்தலின் போது இலவசங்களை அள்ளி கொடுத்தால் மட்டுமே அவரால் தேர்தலில் வெற்றி பெற முடியும். திரும்ப சொல்றேன், நம்ம இளைய தளபதி விஜய் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த மேட்டருக்கு வரேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த காலத்தில் வாழ்ந்தால் தேர்தலின் போது இலவசங்களை அள்ளி கொடுத்தால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற முடியும். தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் பற்றி நன்கு அறிந்தவர்கள் தேர்தலில் வாக்களிப்பது இல்லை. அதாவது ஓட்டு போட வருவதில்லை. அப்படி வந்தாலும் அவர்கள் நோட்டாவுக்கு வாக்களிக்கின்றனர். சோ வறுமையில் வாடும் பொதுமக்கள் எந்த அரசியல் கட்சிக்கு வாக்களிக்கின்றார்களோ அந்த கட்சி மட்டுமே தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியும். சுருக்கமாக சொன்னால், எந்த அரசியல் கட்சி தேர்தலில் அதிகம் செலவு செய்கின்றதோ, எந்த அரசியல் கட்சி மக்களுக்கு அதிக இலவசங்களை கொடுக்கின்றதோ, எந்த அரசியல் கட்சி ஓட்டுக்கு 2000 ரூபாய் பணம் கொடுக்கின்றதோ அந்த அரசியல் கட்சி தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். வறுமையில் வாடும் அப்பாவி தமிழ் மக்கள், வறுமையில் வாடும் அப்பாவி தமிழ் மக்கள் இலவசங்களை அள்ளி கொடுக்கும் அரசியல் கட்சிக்கு வாக்களிக்கின்றனர். இந்த அப்பாவி மக்கள் மீது எந்த தவறும் இல்லை. ஸோ அவ்வளோதான் மேட்ரு. குட் நைட், கிளம்புறேன்.